பேசிக் ஹியூமனாக சார் ஒரு லைனுக்காக அப்புறம் அந்த strap மெயினாக போடணும். கேப் தான் எனக்கு ஆஃபீஸ் கேப் தான். பட் ஆனால் நான் மோஸ்ட்டாக பைக் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். டென் மினிட்ஸில் போனால் போயிடலாம். ஸோ கேப்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே கிளம்பணும். ஸோ அதனால் ஒன்றுமே இல்லை, பேசிக் ஹியூமனாக நீங்கள் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி ஹெல்மெட் போட்டு போனாலே போதும். நான் இப்போ இந்த லோக்கல் வந்தால் கூட ஹெல்மெட் எடுத்துகிட்டு போலீஸ் பிடிக்காங்கன்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடுறது வேறு, நம்ம சேஃப்டிக்கு ஹெல்மெட் போடுறது வேறு. ஸோ நம்ம ஹெல்மெட் போட்டு எங்கே போனாலும் சரி, நான் வந்து ஆக்சுவலாக அண்ணா நகரில் ஒரு சின்ன அந்த லைன் கிராசிங்காக எனக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கேமரா பார்த்து ஃபைன் போட்டாங்க. அப்போ தான் தோணுச்சு, சார் ஒரு லைனுக்காக அப்போ தான் ஃபைன் போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுட்டு நம்ம வண்டி ஓட்டணும், ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். ரெஸ்பான்சிபிளாக இருங்க. ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்மெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன ஹெல்மெட் போடுறத விட அந்த strap போடுறது தான் மெயின். இந்த strap போடலன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தனுக்கு strap போடாமல் கீழே விழுந்து அந்த ஹெல்மெட் மிஸ் ஆகி அவனுக்கு ஃபேஸ் ஒரு சைடு தேஞ்சே போயிடுச்சு. ஹெல்மெட் போட்டாலும் அந்த strap மெயினாக போடணும். குவாலிட்டி ஹெல்மெட்டில் நீங்கள் செலவு பண்ணுறதுல தப்பே இல்லை.
தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா.